காலை தியானம் பிப்ரவரி 13, 2024. தலைப்பானது போராடுகிறவர்கள் ஜெயிப்பார்கள். இதோ போராடுகிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்களுள்ள யாந்திரமாக்கிறேன். Isaiah 41:15. 1940ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரின் போது ஹிட்லரின் நாசி படையினர் பிரான்சு தேசத்தை படையெடுத்து ஜெர்மனிய நாசி படையினர் ஆக்ரோஷமாக போர் தொடுத்தனர். அப்பொழுது இங்கிலாந்து தேசமானது பிரான்ஸ் நாட்டு இணைந்து நாசி படையை எதிர்த்து போராடியது. அப்பொழுது இங்கிலாந்து பிரதமராக இருந்த வின்சென்ட் தனது நாட்டை தனது படையையும் ஒருங்கிணைக்கும் படியாகவும் தேசப்பற்று உசுப்பி விடவும் தனது புகழ்மிக்க சொற்பொழிவை ஆற்றினார். இதோ அந்த சொற்பொழிவு: நாங்கள் இறுதி மட்டும் போராடுவோம், தொடர் நம்பிக்கையோடு கடலிலும் சமுத்திரத்திலும் போராடுவோம், தொடர் பலத்தோடும் ஆகாயத்தில் போரிடுவோம், எந்த விலை கொடுத்தும் நமது நாட்டை பாதுகாப்போம். நாங்கள் நிலத்திலும் தரையிலும் வயல்வெளியிலும் தெருக்களிலும் குன்றுகளிலும் போராடுவோம், ஆனால் ஒருபோதும் சரணடைய மாட்டோம். இங்கிலாந்து தேசத்தின் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உலக பிரசித்தி பெற்ற சொற்மொழி இது. கிறிஸ்துவ ஜீவியமும் அப்படித்தான். சாத்தானுக்கு எதிரான போரில் நாம் ஒரு உறுதியான தீர்மானம் எடுக்கவில்லை என்றால் நாம் தோற்று போவோம். போரில் நம்மை வழி நடத்துவதற்காகவே நம் படை தளபதியாக அதிபதியாக நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உள்ளனர். அவர் கூறுகிறார், இதோ போராடுகிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையான பற்களுள்ள யாந்திரமாக்கிறேன். நீ மலைகளை மிதிக்கும் நெருக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாகி விடுவேன். தண்ணீரால் இருந்தாலும் அக்னியால் இருந்தாலும் எங்கும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எந்தவித சோதனைகள் வந்தாலும் நம்மால் வெல்ல முடியும். எல்லா இடத்திலும் எல்லா நேரத்திலும் நம்மால் சாத்தானை வெல்ல முடியும் என்பதற்கு அவரே சாட்சியாக இருக்கிறார். ஜெபமும் வேத வாசிப்பும் நமக்கு பலமுள்ள ஆயுதமாக உள்ளது. ஆயுதம் இல்லாதவன் போரிட தகுதியற்றவன். நாசி படையை விட பலமான எதிரி சாத்தான். ஆனால் இயேசு நம்மோடு இருக்கும்போது அவன் ஒரு தூசித்தான். அன்பின் தேவனை நல்ல போராட்டத்தை போராட பலன் தாரும் என்று தேவனத்தை மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பான் நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, இந்த நேரத்தில் அப்பா நாங்கள் படித்த வண்ணம் போல கர்த்தாவே, நாங்கள் இப்போ நல்ல போராட்டத்தை போராடும்படி எங்களுக்கு பலனை தாரும் ராஜா. ராஜா பலனை தாரும் அப்போ. போராட்டத்தில் நாங்கள் ஜெயிக்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். சாத்தான் தோத்து போய்து உம்முடைய பாதையில் நாங்கள் இருக்கும் ஜெயிக்கிற பிள்ளைகளாக காணப்படுகிறோம் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை எங்களுக்கு ஒவ்வொருக்கும் தந்து எங்களை வழி நடத்தி பாதுகாக்க வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.